H R P kitchen and tips சார்பாக எல்லாருக்கும் போகி இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து போகி சார்பாக எங்கள் வீட்டில் வந்து என் எப்படிலாம் நாங்கள் சாமி கும்பிடுவோம் அப்படின்றத தான் வந்து இங்கே பண்ண போகிறேன். இங்கே வந்து குலதெய்வத்துக்கான கலசம் எழுப்புறதுக்காக இந்த சொம்பில் வந்து நாங்கள் வந்து தண்ணி வந்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது ரொம்பவே சிம்பிளாக வந்து எங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த பூஜை வந்து வருஷம் வருஷம் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து பச்சரிசி வச்சாச்சு, மணம் ரெடி பண்ணியாச்சு, கோலம் போட்டாச்சு, இதுக்கும் பொட்டு வச்சாச்சு, தேங்காயும் வந்து மஞ்சள் தடவி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இதில் என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பச்சை கற்பூரம், ஒரு வெத்தலை, அப்புறம் வந்து விராலி மஞ்சள், மஞ்சத்தூள், இது சந்தனம், இதெல்லாம் வந்து சேர்ந்து இப்போ வந்து இந்த கலசத்தை நம்ம வந்து எழுப்ப போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து இன்றைக்கி போகி ஸ்பெஷலுங்க எங்கள் வீட்டில். அம்பாள் வந்து எழுப்பியாச்சு. நான் சொன்ன மாதிரியே கலசத்தில் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், மஞ்சத்தூள், விராலி மஞ்சள், வெத்தலை, ம இதெல்லாம் சேர்த்து கலசம் வந்து எழுப்பியாச்சுங்க. இது வந்து சுற்றி வேப்பிலையும் வைக்கலாம், மா இலையும் வைக்கலாம், வெத்தலையும் வைக்கலாம். அது உங்களுடைய உங்களுடைய இதை பொறுத்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்பொங்கல், இது வந்து வெல்லம், தயிர், வாழைப்பழத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது இது வந்து நல்லாயிருக்கும். இதுதான் வந்து இன்றைக்கி போகி அன்றைக்கி எங்கள் வீட்டில் செய்வாங்க. உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட் சொல்லுங்கள். நாங்கள் வாழைப்பழமும் வெல்லமும் வெண்பொங்கலும் வச்சு தான் படைப்போம். ஸோ இதை இது உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் எல்லா நலமும் பெறலாம் பெற்று வாழணும்னு அம்பாளை வந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். Thank you.